தெய்வ மகள் என்ற ஒரே சீரியல் மூலம் ரசிகர்கள் மத்தியில் anniyar என்று பிரபலமானவர்தான் நடிகை rekha krishnappa. இந்த சீரியலில் அன்னி கதாபாத்திரத்தில் நடித்ததால் அவரை சீரியலின் கதாநாயகன் anniyar என்றே அழைப்பார். மக்களிடமும் anniyar என்றே பெயரும் பிரபலமாகிவிட்டது. என்னத்தான் சீரியலில் வில்லியாக நடித்திருந்தாலும் நிஜ வாழ்க்கையில் அமைதியான கேரக்டர் தான் இவர். கூடுதலாக அண்ணியாரின் மகள் பூஜா விரைவில் ஹீரோயினாக நடிக்க உள்ளார் என்பதும் சூடான தகவலாகும். முதல் படத்தின் படப்பிடிப்பு தொடங்குவதற்கு முன்பே ரசிகர்களின் கவனத்தை தன் பக்கம் ஈர்த்து விட வேண்டும் என்று நினைத்து நடிகை பூஜா தன்னுடைய கவர்ச்சியான புகைப்படங்களை வெளியிட்டு ரசிகர்களின் கவனத்தை இழுத்துள்ளார். இந்நிலையில் தன்னை மாமியார் என்று அழைத்த நெட்டிசன்களுக்கு பதிலடி கொடுக்கும் விதமான கவர்ச்சி உடையில் எடுத்துக்கொண்ட புகைப்படங்களை சிலவற்றை இணையத்தில் பதிவிட்டு இளைஞர்களின் சூட்டை கிளப்பியுள்ளார் anniyar அவர்கள். நீங்கள் என்ன என் மகளை சைட் அடிக்கிறது, என்னையே நீங்கள் சைட் அடிக்கிற நிலமையில தான் என் ஸ்ட்ரக்சர் வச்சுருக்கேங்கிற மாதிரி இவர் மாசாக இவர் போடப்பட்ட ஃபோட்டோக்கள் அனைத்தும் இளசுகள் மத்தியில் பிரபலமாகியிருக்கிறது. அண்ணியாரை பற்றிய உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணிவிட்டு இந்த வீடியோவுக்கும் ஒரு லைக் பட்டனை தட்டிட்டு போங்க.